ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு கமெண்ட்டில் நிறைய பேர், அது நிறைய பேர் மீன்ஸ் வந்து எம்எஸ்சி ஃபைனல் இயர், அதாவது பிஎடு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எம்எஸ்சி ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, அதே போல் எம்எஸ்சி முடிச்சுட்டு பிஎடு ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா? அவங்க வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க என்னென்னா, பிஜிடிஆர்பி 2025 என்னால் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு நான் வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் நமக்கு வந்து தெரியும். மோஸ்ட்லி இப்போ எல்லாமே ஆன்லைனில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் தான். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனும் போது நம்ம ஒரு சில டாக்குமெண்ட்டோட நம்பர்ஸ் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ நமக்கு வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா மார்க் ஷீட் இருக்கும், சரிங்களா? ப்ரொஃபஷனல் மார்க் ஷீட் ஒன்று நமக்கு வந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கன்சால்டேட் வந்து மார்க் ஷீட்டு ஒன்று கொடுப்பாங்க, சரிங்களா? கன்சால்டேட் வந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா டிகிரி, சரிங்களா? இதில் எதனாச்சும் ஒன்று நம்ம வச்சுருப்போம். மோஸ்ட்லி ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறது 6 மந்த் நமக்கு வந்து வேலிடிட்டி, நமக்கு வந்து அந்த டிகிரி சர்டிஃபிகேட் வந்து வாங்குற வரைக்கும் இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன்ஸு நீங்கள் வந்து ப்ரொஃபஷனலில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து என்ன பண்ணணும், என்ட்ரி பண்ணணும். அப்படி ப்ரொஃபஷனல் இல்லை அப்படின்னா கன்சால்டேட் மார்க் ஷீட்டு, ஓவராலாக மார்க் ஷீட்டு நமக்கு இருக்கும். எத்தனை செமஸ்டர் எழுதியிருக்குமோ அத்தனை செமஸ்டரோட மார்க் ஷீட்டு. மோஸ்ட்லி நம்ம வந்து மாஸ்டர் டிகிரி அப்படிங்கிறதுனால மாஸ்டர் டிகிரியோட அந்த மார்க் ஷீட்டு. அதே ஈவன் பிஎட் வந்து படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா பிஎடோட அந்த கன்சால்டேட் மார்க் ஷீட். அப்படி இல்லை அப்படின்னா டிகிரி. ஒரு சில டைம் மார்க் ஷீட்டும் கேட்கும், அட் the same time டிகிரியும் வந்து என்ன பண்ணும் கேட்கும். ஸோ டிகிரி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து என்ன கொடுப்போம்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன், அதாவது ப்ரொஃபஷனல் மார்க் ஷீட் வந்து நம்ம கொடுப்போம், சரிங்களா? அந்த நம்பர்ஸ் இதெல்லாமே. ஸோ இதெல்லாமே நம்ம என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷனில், சரிங்களா? அதனால் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி, இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் நமக்கு ஆகஸ்ட் மந்த்து இந்த மாதிரி வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ செப்டம்பர் 10ஆம் தேதி நமக்கு லாஸ்ட் அப்படின்னா நம்ம 10ஆம் தேதிக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கணும், முடிச்சிருக்கணும். அல்லது 10ஆம் தேதியாவது நம்ம என்ன பண்ணியிருக்கணும், கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஏன்னா அந்த இதில் லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லி தான் நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த அகடமிக் இயரில் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது இப்போ வந்து நமக்கு எக்ஸாம்ஸ் இதெல்லாமே நடக்க இருக்கும். ஒரு சில பேருக்கு செமஸ்டர் கம்ப்ளீட் ஆகிருக்கும். மாஸ்டர் டிகிரி படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா செமஸ்டர் கம்ப்ளீட் ஆகிருக்கும், இல்லைன்னா அடுத்து இப்போ நடக்க இருக்கும். அதேமாதிரி பிஎடுக்கும் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிடும், சரிங்களா? மேபி ஜூனுக்குள்ளார இந்த மாதிரி முடிஞ்சிடும், அல்லது ஆகஸ்ட் இந்த மாதிரி போகும். ஸோ நமக்கு எப்போ முடிஞ்சாலும் எக்ஸாம்ஸு, சரிங்களா, முடியறதுக்கு முன்னாடி இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா ஓகே, சரிங்களா? நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன், எனக்கு வந்து ரிசல்ட்டு வந்துருச்சு, இது எல்லாமே நான் வச்சுருக்கேன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? பிஃபோர் அந்த செப்டம்பர் 10. இல்லை ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து எழுதிட்டோம் எக்ஸாமு, டம்மி நம்பரு எதனாச்சும் கொடுத்துக்கலாம், சரிங்களா? சர்டிஃபிகேட் மாதிரி 1 or 2 number மாற்றிக்கலாம் அப்படின்னா, சப்போஸ் ஒரு வேளை நம்ம வந்து பாஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்ப சிவி போகும்போது அங்கே ஒரு சிக்கல் வந்து என்ன பண்ணும், ஏற்படும். ஏன்னா நமக்கு இப்போ ரீசெண்டாக பிடி எக்ஸாம்ஸ் வந்து நடந்துச்சு. இந்த பிடி எக்ஸாம்ஸில் நிறைய பேர் பிஎடு படிச்சுட்ருங்க, டெட் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருக்குது. சரிங்களா? பிஎடு படிச்சுட்டு இருக்கவங்க டெட் எழுதலாம்னு இருக்குது. அதுவும் செகண்ட் இயர் தான் மோஸ்ட்லி. ஆனால் ஃபஸ்ட் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டெட் எழுதி அதையும் என்ன பண்ணியிருக்காங்க, பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அது இன்எலிஜிபிள் அப்படின்லாம் ஒரு சில லிஸ்ட்டு வந்துச்சு. சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி நம்ம இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நமக்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதை வச்சுட்டு அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஓகே. ஒரு சில பேர் அதுக்கான போனஃபைடு இந்த மாதிரி வாங்கி வச்சு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ போனஃபைடில் நமக்கு நம்பர்ஸ் எதுவும் இருக்காது, அந்த நம்பர்ஸ் எல்லாமே கேட்கும். சரிங்களா? அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துங்க. ஸோ இந்த இயர் படிக்கிறவங்க மோஸ்ட்லி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணுறதுன்னா இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதர்வைஸ் நான் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் டீச்சர் ஆகணும், நான் பிஜி டீச்சர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன், நான் படிக்கணும், அதுவும் நீங்கள் வந்து ஃபைனல் இயர் படிக்கணுன்னே உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த எக்ஸாம்ஸில் வந்து என்ன பண்ண முடியும், ஈஸியாக சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களுடைய நல்ல நேரம் நீங்கள் படிச்சுட்டே இருக்கீங்க. நான் இப்போ வந்து பிஜி முடிச்சிட்டேன், டிஆர்பிக்கு வந்து கரெக்டாக படிக்கிறேன், நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கும் உங்களுடைய டிகிரி கம்ப்ளீஷனுக்கும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் படிக்கிறது வேஸ்ட் ஆகிடுமோ, நம்ம வந்து இப்போ தான் முடிக்க போகிறோம், நம்ம பிஜி டிஆர்பிக்கு எதுக்கு வேஸ்ட்டாக படிச்சுட்டு அது படித்தா நம்மளுடைய டைம் வேஸ்ட் ஆகிடும், இல்லை படித்தது வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண தேவையில்ல. ஸோ நிறைய பேர் வந்து கரண்ட் இயரில் முடிச்சுட்டு அடுத்து trb வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, பாஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் பிஎட் முடிச்சிட்டிங்க, எம்எஸ்சி முடிச்சிட்டிங்க, நீங்கள் வந்து எலிஜிபிள். சரிங்களா? எதுக்கு அப்படின்னா பிஎடுக்கு வந்து சாரி பிஜிடிஆர்பிக்கு வந்து எலிஜிபிள். உங்களுடைய எய்மு நான் பிஜியில் தான் போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ப்ரிப்பரேஷன் நீங்கள் என்ன பண்ணலாம், எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். நான் படிச்சுட்ருக்கேன் சார், எம்எஸ்சி இப்போ தான் படிச்சுட்ருக்கேன், ஃபைனல் இயர் படிக்கிறேன், அல்லது பிஎட் இப்போ தான் ஃபைனல் இயர் படிக்கிறேன், நான் வந்து ஸ்டார்டிங் பண்ணி படிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணி படித்தாலும் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா படிக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கிறதே பெரிய விஷயம். நிறைய பேர் வந்து எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்கும். சரிங்களா? 5 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கும் முடிச்சு, 10 இயர்ஸ் கூட ஒரு சில பேர் கம்ப்ளீட் ஆகிருக்கும். அவங்களாம் படிக்கணும்னு அந்த எண்ணம் தோணாது. சரிங்களா? நமக்கு மைண்ட் செட்டு நம்ம பாஸ் பண்ணணும். சரிங்களா? அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ப்ரிப்பரேஷனை இப்போயே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் ஏதாவது நான் ராங்காக சொல்லியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி இது எல்லாமே கேட்கும். சரிங்களா? நீங்கள் பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஐடியா கொடுக்குற மாதிரினா அவங்களும் தாராளமாக கொடுக்கலாம். சரிங்களா? இந்த சர்டிஃபிகேட்டில் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா அது வந்து கஷ்டம். எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி, அதாவது லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி நம்மள்ட்ட அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. சரிங்களா? வேணும்னா 2022 நோட்டிஃபிகேஷனை நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, செக் பண்ணி பார்த்துங்க. trb வெப்சைட்லேயே அதுக்கான டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். இது எந்த அளவுக்கு கிளியராக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒன்ஸ் அகைன் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து trb படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக இப்போலேருந்தே படிக்கலாம். நம்மள்ட்ட குவாலிஃபை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. ஒருவேளை நீங்கள் வந்து கொஞ்சம் டிலே ஆகி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் முடிக்கிறதுக்கும் நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். அந்த டைமில் ஃபீல் பண்ண தேவையில்ல, சரிங்களா? அதனால் இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you all.